இந்தியா கூட்டணியின் சக்தியை யாராலும் உடைக்க முடியாது என்று மல்லிகார்ஜுன் கார்கே தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரேன், டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகியோர் கைது செய்யப்பட்டதை கண்டித்து ராஞ்சியில் இந்தியா கூட்டணி சார்பில் நியாய எழுச்சி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான், ஃபரூக் அப்துல்லா, அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ் உள்பட 28 கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்றார்கள். கூட்டத்தில் பேசிய மல்லிகார்ஜுன் கார்கே, அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களை தொடர்ந்து அச்சுறுத்த முயற்சிப்பதாகவும், ஆனால் எங்கள் சக்தியை யாராலும் உடைக்க முடியாது என்றும் கூறினார்.
लेकिन इन्हों हमेशा 500, 400 बोलते रहते हैं, लेकिन इस बार गठबंधन की शक्ति इतनी है, मोदी हो या कोई भी हो, बीजेपी के लोग हमारी शक्ति को तोड़ नहीं सकते, इतने मजबूत हम हैं। डरा रहे हो हेमंत को जेल में डाल के डराने से डरने वाले लोग नहीं हैं, या केजरीवाल को डालने से हम डरने वाले नहीं हैं।
தொடர்ந்து பேசிய டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மனைவி சுனிதா, நாட்டிற்கு சேவை செய்ய வந்த அரவிந்த் கெஜ்ரிவாலை கொலை செய்ய முயற்சிப்பதாக பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். கெஜ்ரிவால் தைரியமானவர் என்றும் சிறையில் இருந்தாலும் நாட்டை பற்றியே சிந்தித்து வருவதாகவும் தெரிவித்தார்.
जेल का ताला टूटेगा, अरविंद केजरीवाल छूटेंगे, हेमंत सोरेन छूटेंगे। कई लोगों ने कहा कि राजनीति बहुत गंदी चीज है, वाकई बहुत गंदी चीज है। देखिए अभी उनके खाने पे कैमरा लगाया हुआ है, कैमरा एक एक निवाले पे उनकी नजर रखी है। 50 यूनिट हर रोज लेते हैं, लेकिन जेल में इंसुलिन नहीं देंगे। मारना चाहते हैं ये लोग दिल्ली के मुख्यमंत्री को।
கூட்டத்தில் பேசிய தேஜஸ்வி யாதவ், அம்பேத்கர் எழுதிய அரசியல் சாசனத்தை அழிக்க முயற்சிக்கும் பாஜகவுக்கு நாட்டு மக்கள் முடிவு கட்டுவார்கள் என்று தெரிவித்தார். சிறையில் உள்ள டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரேன் ஆகியோருக்காக மேடையில் நாற்காலிகள் போடப்பட்டிருந்தன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.